ஓம். ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த இடத்துல பகவான் தியான யோகத்தில் தியானம் செய்தவர்களுடைய பலனை இதில் கூறுகின்றார். தியானம் செய்தவர்களுடைய தியானத்தில் ஈடுபட்டவனை பகவான் இந்த இடத்தில் யோகி அல்லது ஞானி என்று பகவான் கூறுகின்றார். எப்படிப்பட்ட தியானத்தில் ஈடுபட்டவனை இங்கே பகவான் கூறுகின்றார்? ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டவன் பெயர். ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டவனை பகவான் இங்கு கூறுகின்றார். இவனொருவன் ஆத்ம ஞானத்தில் தன்னை இணைத்து கொண்டானோ, எவனொருவன் சாஸ்திர விஷயங்களை கேட்டு அதன்படி வாழ்க்கையில் நிதித்தியாசனத்தை செய்து இருக்கின்றானோ அவனுக்கு என்ன ஆகின்றது? எவனொருவன் ஆத்ம தியானத்தில் ஈடுபட்டு அது மட்டுமல்ல, நிலையில்லாத மனதை உடைய மனதை விஷயங்களை நோக்கி ஓடாமல் ஆத்ம விஷயத்திலேயே மனமானது பொய் அறிவை சார்ந்து நிற்கின்ற விஷயங்களை நோக்கினா என்ன? ஆசை முதலிய சப்த முதலிய ஆசை, விருப்பு வெறுப்பு முதலியவற்றை நோக்கி மனம் ஓடும். எதையாவது மனம் எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டே இருக்கும். எதையாவது மனம் எதிலையுமே பார்த்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே மனம் கண்ட விஷயங்களை சிந்தித்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன? அனாத்மாவிலிருந்து மனமானது உருவானது. அந்த மனதுக்கு இயற்கையாகவே அஜ்ஞானமானது இருக்கின்றது. அஜ்ஞானம்ங்கிறது என்ன? எதை செய்யணும், எதை பார்க்கணும், எதை கேட்கணும், எதை முக்கியம் அப்படிங்கிறது தெரியாத மனம் எப்பொழுதுமே விஷயங்களை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றன.
அதனால் இப்போ என்ன செய்யணும்? உண்மையிலேயே மனதை அவன் ஆராய்ச்சி செய்து, இப்படிப்பட்ட மனதை எவனொருவன் ஆராய்ச்சி செய்து, இன்வெஸ்டிகேஷன்ஸ், துப்பறியும் இலாக்கா சொல்லுவாங்களே மாதிரி, புலனாய்வு, புலன் விசாரணை, அது சொல்றார் பகவானே சொல்றார், நான் சொல்ல, ஆராய்ச்சி செய்துங்கிறார். அதனால் வைராக்கியத்தில் ஆராய்ச்சிக்கு எது இன்ஸ்ட்ருமெண்ட்? வைராக்கியம். நியம்ய ஆத்மன்யேவ வசம் நயே, ஆத்மாவிடத்திலேயே மனமானது இழுத்து சாந்தப்படுத்த வேண்டும் சொல்றார். ஆத்ம சம்ஸ்தம் மனக்கிருத்வா சொல்றார். இப்படிப்பட்டவனுக்கு, இப்படிப்பட்ட யோகிக்கு, இந்த இடத்துல யோகினா என்ன சொல்றாரு பகவான்? ஆத்ம ஞானத்தை தியானம் செய்பவன் யோகி. யோகினே சொல்ற, யோகியாக போகவன், யோகியாக ஆகுவதற்கு முயற்சி செய்பவன், யோகி ஆனவன்னு கூட சொல்லலாம். எப்படி எம்பிபிஎஸ்க்கு பணம் கட்டணும்னு பிஏன்னு பின்னாடி போட்டுருவோம், எம்பிபிஎஸ் பிஏ முதல் ஆண்டுலேயே போட்டுருவோம். அது மாதிரி இந்த இடத்துல யோகி அப்படின்னா யோகி ஆனவனுக்கு எல்லா பிரசாந்த ஆத்மா, பிரசாந்த மனம், ரஜோகுணத்தை ஒளிந்து, ரஜோகுணமானது ஒளிந்து அவனுக்கு எல்லா பாவமும் போய் மனம் நன்றாக சாந்தப்பட்டு இருக்கவனுக்கு. எதனால அவன் மனமானது சாந்தப்பட்டு இருக்கின்றது? பிரம்மபூதம் அகல்மஷம், பிரம்மமாக ஆகியுள்ள தானே பிரம்மம், பிரம்மந்தான் தான், தானேதான் எல்லா இடத்திலும் இருக்கின்றேன். பிரம்மபூதம், எல்லா இடத்திலும் அவன் பிரம்மனை பார்ப்பவன். அனைத்து இடத்திலும் எவனுடைய மனமானது பிரம்மனை பார்க்கின்றதோ, அதே இதில் சொல்றார். எப்படி பார்க்கிறது அடுத்து வரும் ஸ்லோகத்தில் தெளிவாக சொல்றாரு. நம்ம அடுத்து பார்ப்போம். 28வது ஸ்லோகம். பிரம்மமாகவே இருப்பவனுக்கு, தானே பிரம்மன் என்று உணர்பவனுக்கு சுகமானது வந்தடைகின்றது. எந்த சுகம்? பேரின்ப சுகம் சொல்றார். அடுத்து 28வது ஸ்லோகத்தில் மீண்டும் உத்தமமான சுகம்ங்கிறது என்ன, அதே கருத்து மீண்டும் பகவான் கூறுகின்றார். எப்பொழுதுமே மனதில் ஆத்ம தியானத்திலேயே ஈடுபடுத்தி கொண்டு இருப்பவனுக்கு, அதாவது இந்த இடத்துல ஆத்ம தியானங்கிறது நம்ம யோசனை பண்ணிக்கிறோம். எப்பொழுதுமே கண்ணை மூடி இருக்கிறது ஆத்ம தியானம்ங்கிறது இல்லை. இந்த இடத்துல ஆத்ம தியானம்ங்கிறது காரியங்களை செய்யும் பொழுது விருப்பு வெறுப்பற்று ஆத்மஸ்வரூபத்தில் இருந்து கொண்டு இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்தல், அது இந்த ஆத்ம ஞானம். சாமி அடிக்கடி சொல்லுவாங்க, be changeless, do change, enjoy change அப்படிம்பார். மாறாத அழியாத ஆத்மஸ்வரூபத்தில் இருந்து கொண்டு மாறுகின்ற அழிகின்ற உலகத்தில் டிரான்சாக்ஷன் செய்தல், விருப்பு வெறுப்பு இல்லாமல் டிரான்சாக்ஷன் செய்தல். அக்காண்டி என்ன டிரான்சாக்ஷன் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறதா? இல்லை. சமதர்சனம்ங்கிறது அவரவர்களை அவரவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்து அவரவர்களுக்கு அந்தந்த இடத்திலே வைத்து மனதிலே விருப்பு வெறுப்பு இன்றி ஜாதி துவேஷம் இன்றி அவரவர்களுடைய மனப்பக்குவத்துக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு அவர்களிடம் விவகாரம் செய்தல். சமதர்சனமாக எல்லாத்துலேயும் தோள் மேலே கை போட்டுக்கிறது இல்லை. எதிரிகளை எதிரிகளாகவே தள்ளி வைத்து பார்த்தல். எனக்கு எதிரி யாரும் அல்ல, மற்றவர்கள் என்னை எதிரியாக நினைத்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல, மற்றவர்கள் என்னை குறை கூறினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. அதே இந்த இடத்துல ஆத்ம தரிசனம் தியானம் யுஞ்சன் நைவங்கிறார். எப்பொழுதுமே ஆத்மாவை நிலை பெற்றிருப்பவனுடைய வாழ்க்கை முறையில் எப்படி இருக்கணும்? எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் கர்த்திருவ போக்திருத்துவ புத்தி இல்லாதவன். அதே இந்த இடத்துல எப்பொழுதுமே ஆத்ம தியானத்தில், இந்த இடத்துல எப்பொழுதுமே ஆத்ம தியானத்துலனா உணவுக்கும் உடைக்கும் கூட வேலை பார்க்கக்கூடாதா? இல்லை. அதிகமாக இறைவனுக்கு அர்ப்பணமாக காரியங்களை செய்து ஓரளவு உலக விஷயங்களிலிருந்து விலகி ஆத்ம தியானத்தில் ஈடுபடுபவன் பகவான் சொல்றார். அதே இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். எல்லா ஆத்ம தியானம்னா எல்லாத்தையும் விட்டு போட்டு உட்காந்தே இருக்கிறது அல்ல. கர்த்திரு நான் செய்கின்றேன், எனக்கு இந்த பலன் வேண்டும், எனக்கு இது வேண்டும் என்ற கர்த்திருவம் இல்லாதவன்.
அப்ப கர்த்திருவங்கிறது இல்லாதவன்னா ஆத்ம நிஷ்டையில் தன்னுடைய காரியங்களை செய்பவன். எல்லாமே இறைவனுக்கு அர்ப்பணமாக செய்து கொண்டு நேரம் கிடைக்கும் பொழுது ஜபம் பஜனை பூஜைகளை செய்து கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவன் ஆத்ம தியானத்திலேயே நிலை பெற்று இருக்கின்றான். அதை வாழ்க்கையே தியானம் அப்படின்னு ஒரு சாமி புக்கே போட்டிருக்கான் சித்தானந்த சாமி. வாழ்க்கையே தியானம். தியானம் என்பது உட்கார்தல் மட்டும் தியானம் அல்ல. நாம் எங்கு பார்க்கிறோமோ, எதை செய்கின்றோமோ, என்ன கேட்கின்றோமோ, இந்த உலகம் அனைத்தும் தியானத்தில் தான் இருக்கின்றது. மரம், செடி, கொடிகள், எல்லா விலங்குகளும் பிரம்மா முதல் புல்வரை பிரம்ம பூதக மனதில் உள்ள வேற்றுமைகளை துவேஷங்களை நீக்கி எல்லா உயிரினங்களிலும் தன்னை பார்ப்பவனாக இருந்து கொண்டு விவகாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த உயிர்களுக்கு அந்தந்த மதிப்பு கொடுத்து அப்படிங்கிறார். வேதாந்தத்தில் வேதத்தில் படித்தவங்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது, படித்தவர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதை ஒருவர்களுக்கு கொடுத்தே ஆகணும், அது தவறு இல்லை. அவங்க அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ, எப்படி அவங்க அவங்களுக்கு மனநிலையோ, அவங்க அவர்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களிடம் விவகாரம் செய்து கொண்டு. 28வது ஸ்லோகம். யுஞ்சன் நைவ சதாத்மானம் யுஞ்சன் நைவ சதாத்மானம் யோகி விகத கல்மஷஹ யோகி விகத கல்மஷஹ சுகேன பிரம்ம சம்பர்ஷம் சுகேன பிரம்ம சம்பர்ஷம் அத்யந்தம் சுகமஷ்ணுதே அத்யந்தம் சுகமஷ்ணுதே சொல்றார். அதாவது இந்த இடத்துல இவ்விதமாக அப்படின்னு அர்த்தம். ஏவம் இவ்விதமாக, எவ்விதமாக மேல் சொல்லியபடி, சொல்ல வந்த விஷயத்தை சொல்றார். இவ்விதமாக யுஞ்சன் ஏவம், யுஞ்சன் ஏவம், ஏவம்னா இவ்விதமாக, எவ்விதமாக இப்படி சொல்ல வந்தபடி சதாத்மானம் சத் ஆத்மானம். ஆத்மானம் இந்த இடத்துல மனதை அந்த கரணத்தை ஆத்மாவிடத்தில் சிதப்படுத்தி கொண்டு. அந்த கரணம் என்ன? மனம், புத்தியை, சித்தத்தை, அகங்காரத்தை ஆத்மாவிலேயே ஒன்றுபடுத்தி கொண்டு, ஆத்மாவிலேயே லயமடைய செய்து கொண்டு, அது ஆத்மலயம்.
மனதை உரிய விருப்பு வெறுப்பு கோபம் தாபங்கள், பிடித்தது பிடிக்காதது, குறைகள் இவள் அனைத்தையும் விட்டுவிட்டு மனம் புத்தி ஆத்மா ஒன்றுதான் இருக்கின்றது, ஆத்மாவை தவிர வேறு ஒன்றும் இல்லை, நிலையானது ஆத்மாதான் என்று புத்தியில் நிர்ணயித்து கொண்டு சித்தத்தில் கேட்டதை சிந்தித்ததை மனதை சித்தத்திலிருந்து நினைத்து கொண்டு ஆத்ம ஞானத்தை ஆத்ம தத்துவத்தை மனதிலே நிறுத்திக் கொண்டு ஈகோ அகங்காரம் மனம் புத்தி சித்த அகங்கார அந்தக்கரணம் வாங்க, அந்த அகங்காரத்தை இறைவனிடம் சமர்ப்பித்து கொண்டு எந்த விதமான எனக்காக ஈகோவும் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லைன்னு இப்போ நம்ம கவலைப்பட்டாலே அகங்காரம் இருக்குன்னு அர்த்தம், நம்ம டென்ஷன் ஆனாலே அகங்காரம் இருக்குன்னு அர்த்தம், கோபப்பட்டாலே அகங்காரம் இருக்கின்றது, எதில் விருப்பப்பட்டாலே அகங்காரமானது இருக்கின்றது. அதனால் யோகக்ஷம மகாமியம்ங்கிறது சும்மா உலக நன்மைக்காக செய்கிறேன், சமுதாயத்துக்காக செய்கிறேன் அப்படிங்கலாம் சும்மா, அது ரெஸ்ட்லெஸ். சும்மா இருக்க மாட்டாமல் என்னை தேவை ஒன்று பண்ணிக்கிட்டு நான் உலக நன்மைக்காக செய்கிறேன்லாம் கிடையாது. அதெல்லாம் ஈகோ. அந்த ஈகோ இருந்தால்தான் செயலே செய்ய முடியும். ஏன்னா யாரும் செயல் செய்யாமல் இருக்க முடியாது. அதனால பகவான் என்ன சொல்கிறாரு, நீ செயல் செய்யாவிட்டாலும் செயல் செய்யாமல் இருக்க முடியாது. அப்படி நீ செயல் செய்யாவிட்டாலும் கூட என்னத்தையா ஏதாவது ஒரு இடத்துல செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ சில இடங்களில் போகிறோம், சில நதிக்கரை ஓரத்தில் இருக்க ஆசிரமங்கள்லாம் போய் பார்க்குறோம். அவங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை, காலையும் மாலையும் அங்கே வேலை பார்க்குற வேண்டியது ஓரளவு இருக்கணும். ஆனால் சும்மா இருக்கவங்க வீதியில் ரோட்டில் போய் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அங்கங்கே போய் கோயில் போயிட்டு வந்துக்கிட்டு ரோட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறார்கள், குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எதையாவது ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கும். நல்லதே நினைப்போமே, காலங்காத்தால் ஜபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார்கள், டீ குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க, வந்துக்கிட்டு இருப்பாங்க. ட்ரெயினில் ஒருத்தர் போய்கிட்டு இருப்பார், ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு இருப்பார், ஒருத்தர் கோயிலுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார், ஒருத்தர் டீச் பண்ணிக்கிட்டு இருப்பார், ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் கேட்டும் கேட்காத மாதிரி இருப்பாங்க. சில பேர் ஆன் பண்ணிவிட்டு அவங்க ஆடு போயிடுறதா சொன்னாங்க. பூம் கிளாஸ் ஆன் பண்ணி விட்டுட்டு அவங்க ஆடு மற்ற வேலையை பார்ப்பாங்களாம். ஓ பூர்ணமதாவை முடிஞ்சிருச்சு போல அப்படின்னு ஆஃப் பண்ணிடுவாங்க. சில பேர் ஃப்ளைட்டில் போகிறாங்க, சில பேர் ஃப்ளைட்டில் இருக்காங்க, சில பேர் ஓட்டு எலெக்ஷனுக்கு ஓட்டு எண்ணிக்கையில் சில குரூப் இருக்குது, போக வரமாக இருக்குது, போலீஸ் ப்ரொடெக்ஷன் சில பேர் போயிட்டுருக்கு, ஓட்டு எண்ணிக்கைக்கு ரெடியாக இருக்குது, மின்சார ஊழியெல்லாம் தயாராக இருக்கிறாங்க, எந்த மின்சாரம் இல்லாமல் இருக்கணும்னு. வாட்டிய என்ன பியூட்டிஃபுல் உலகம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை, ஒருத்தர் டீ போட்டுக்கிட்டு இருக்காரு, மாஸ்டர் கிச்சனுக்கு பிரசாதம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க, ஹோட்டலில் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பஸ்ஸு போயிட்டுருக்கு, ஒருத்தர் காலையிலேருந்து ட்ரெயினில் வந்து இறங்கிட்டு இருப்பார்.
ஓ, சிந்திக்க முடியாதது, அதுதான் மாயை. எந்த நேரமும் எப்பொழுதுமே எல்லா நேரமும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஏசியை போட்டு நல்லா கதவை போட்டு தூங்குறோம். சில பேர் நைட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நைட் ட்ராவல் பண்ணுறாங்க, சில பேர் வெளியே நைட்டு காவை காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ லைக் that, அது மாதிரி செயல் செய்யாமல் இருக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும் நம்ம? ஆனால் வாழ்க்கையில் அது லட்சியம் அல்ல. அப்படி அந்த கரணத்தை இப்படிலாம் இல்லாமல் என்ன செய்யணும்? விகத கல்மஷக, எல்லா பாபங்களும் நீங்கியவனாக. விகத கல்ம, விகதகன நீக்கியவன், கல்மஷம்னா பாபத்தை. இந்த இடத்துல ஆசிரியர் சொல்றாரு, முற்செய்த பாப புண்ணியத்தினுடைய விளைவாக அந்த பாப புண்ணியத்தினுடைய கருமம் செயல்படும் பொழுது அவனுக்கு வேதாந்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பானது அவனுக்கு கிடைக்கின்றது சொல்றார் ஒரு ஆசிரியர். ஆக பாவ புண்ணியம்ங்கிற ஒரு பருவங்கள் வேலை செய்யும் பொழுதுதான் சாஸ்திரங்களை கேட்கக்கூடிய ஒரு சாஸ்திர விஷயத்தில் மீது நம்பிக்கை வரக்கூடிய மனதானது ஒருவனுக்கு வருகின்றது. விகத கல்மஷக, பாபம் நீங்கி புண்ணியம் வேலை செய்யும் பொழுது சாஸ்திரம் கேட்கலாம் அப்படிங்கிற கர்ம பலனானது வேலை செய்யுதுன்னு அர்த்தமா. ஒவ்வொன்றுக்கும் கர்ம பலனுடைய வேலைதான். எந்த முடிவெடுத்தாலும் என்ன செய்து கொண்டு இருந்தாலும் கர்ம பலத்து வேலை. காலையில தட்டி எழுப்புறதே கர்ம பலம். எந்திரி, உனக்கு வேலை முடிஞ்சு, இன்னைக்கு நீ அனுபவிக்க அனுபவி, இன்னைக்கு காலையில தட்டி எழுப்புறதே கர்ம பலம் தான் சொல்றார். விகத கல்மஷக சொல்றார். சுகேன பிரம்ம சம்ஸ்பர்சம், சுகேன சுகத்தை, எளிதான சுகத்தை, சுகேன எளிதான சுகத்தை, பிரம்ம சம்பந்தமுடைய பரிசமானது. பரிசம்னா அந்த இடத்துல தொடுதல் அல்ல, பிரம்ம சம்பரிசம், பிரம்மத்தை தொட்டவன், பிரம்மத்தை தீண்டியவன். ஸ்பர்சம்னா தொடுதல் தானே. இந்த இடத்துல பிரம்மம்னா பிரம்மத்தை உணர்ந்தவன், பிரம்மத்தை அறிந்த.